நமஸ்காரம். அடுத்த தலைமுறை எத்தனை ஆண்டுகள் கழித்திருக்கும்? ஒரு ஜெனரேஷன் என்பது 25 ஆண்டுகள் என்று சொல்வார்கள். அதுக்கு என்ன பொருள்? 25 வயதுக்கு ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கிறது. அவருக்கு 50 வயது ஆகும்போது அந்த பிள்ளைக்கோ பெண்ணுக்கோ 25 வயது ஆயிருக்கும். இது முன் தலைமுறை, பின் தலைமுறை. அப்போதே தாத்தாவும் இருக்கலாம், அவருக்கு 75 வயதாக இருக்கலாம். அப்ப 3 தலைமுறைகள். இதில் ஒருவேளை அந்த பிறந்த குழந்தை இப்போதுதான் 5 வயதுன்னு சொன்னால் அப்ப 4வது தலைமுறை தாத்தாவும் இருக்கலாம். அவரவர்கள் வாழும் வாழ்நாளை பொறுத்தது. அடுத்த தலைமுறை என்பதற்காக 25 ஆண்டுகளுக்கு காலமே நகராது, சமுதாயம் மாறாது, பழக்க வழக்கங்கள் சற்று மாறி இருக்காது, விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் மாறி இருக்காது. திடீரென்று 25 ஆண்டுகள் கழித்து மாறும் என்பதில்லை. இந்த அப்பாவுக்கும் பிள்ளைக்கு நடுவிலேயே 25 ஆண்டுகள் இருந்தாலும் ஒவ்வொரு நாளிலும் எங்கோ குழந்தைகள் பிறந்துதான் இருக்கும். 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் தலைமுறை கேப் வரும், மாறும் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஆண்டுதோறும் மாறிக்கொண்டுதான் இருக்கும், மாதந்தோறும் மாறிக்கொண்டிருக்கும். சிக்னிபிகண்டா நமக்கு கண்ணில் படும் மாற்றங்கள். இவ்வளவு மாறிவிட்டதா, இத்தனை கூட்டமா, இத்தனை கட்டடங்களா அப்படின்னு வியக்க வைத்து பார்ப்பதற்கு ஒரு 25 ஆண்டுகள் ஆகும். அதைத்தான் சொல்ல வருகிறார்கள். அடுத்த தலைமுறை முன் தலைமுறையை போல இருக்க முடியுமா? முடியாது. இருந்தால் நன்றாகவும் இராது. அந்தந்த தலைமுறைக்கு தகுந்து, அந்தந்த தனி மனிதனுக்கு தகுந்து அவரவர்கள் தான் இருந்தாக வேண்டும். ஒரு வைத்தியருடைய மகன், ஒரு வக்கீலுடைய மகள், ஒரு சிறந்த பாடகர் பாடகி, அவளுடைய மகள் மகன், இப்படி எத்தனையோ இருக்கலாம். இவர்களெல்லாம் அப்படியே தங்கள் தந்தையோ தாயோ என்ன பாடினார்களோ, என்ன பேசினார்களோ, எப்படி வைத்தியம் பார்த்தார்களோ அதே போல இப்போதும் பார்ப்பேன் என்று சொல்ல முடியுமா? அவர்கள் பாடின அதே பாட்டு அதே போல பாடுவேன், உண்மை. ராகத்தை மாற்ற முடியாது. வியாதிக்கு இதுதான் மருந்துன்னு மாற்ற முடியாது. ஆனால் வியாதியை கண்டுபிடிக்கும் விதங்கள், இன்னும் இன்னும் நல்ல மருந்துகள், குணப்படுத்தக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு வேண்டிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே மாறி இருக்கும்.
நான் என்ன அந்த பழைய எக்யூப்மெண்ட்டை வைத்துக் கொள்வேன்னு பிள்ளை சொல்ல முடியாது. அவரவர் அப்டேட் பண்ணி கொண்டுதான் ஆக வேண்டும். அதே போல ஒரு பாடகர், உபன்யாசகர் யாராக இருந்தாலும் அப்படியே முன் தலைமுறையை பார்த்து நான் பாடுகிறேன், நான் பேசுகிறேன் என்றால் ஏதோ ஒரு சில விஷயங்களில் மக்கள் ரசிப்பார்களே தவிர அப்படியே இருப்பதற்கு இவர் எதற்கு? அவரவருடைய தனித்தன்மை வேண்டும். அப்படி என்றால் அடுத்த தலைமுறை அப்படியே இருக்கிறதுன்னு வேண்டாமா? எதில் வேண்டும்? நல்ல பண்புகளை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். அதுக்குன்னு அவர் செய்து வந்த மேனரிசம், சொன்ன எடுத்துக்காட்டுகள், அதெல்லாவற்றையும் கூட அப்படியே கடைபிடிக்க கூடாது, முடியாது. காலத்துக்கு தகுந்து பாட்டில் செய்ய வேண்டிய சஞ்சாரமோ சொல்ல வேண்டிய எடுத்துக்காட்டுகளோ மாறித்தான் தீரும். அதனால் பெற்றோர்களும் தங்களைப் போலவே மகளும் மகனும் இருக்க போகிறார் என்று எதிர்பார்க்கவும் கூடாது. அப்படி நன்றாகவும் இருக்காது. ஆனால் கேட்பவர்கள் சில சமயம் சொல்லுவார்கள், அந்த வக்கீல் ஆர்கியூ பண்றதை பாரு, அவருடைய அப்பா ஆர்கியூ பண்றதை பார்த்திருக்கேன், மகள் அதே போல செய்கிறாள், கைகால் அசைப்பதை கூட அப்படியே இருக்கிறது, இப்படிலாம் சொல்லுவார்கள். அதெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும் வரை நன்றாக இருக்கும். அதுக்கு மேல் அந்த தலைமுறை அந்த தலைமுறை தான், அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை தான். அதே லா தானேன்னு சொல்லலாம். லாவே மாறிக்கொண்டே இருக்கிறது, மக்களின் சிந்தனை மாறுகிறது. அப்ப சனாதன தர்மம் சனாதனமாயிற்றே, அது போய் மாறுமானால் மாறாது. சனாதன தர்மம் என்பது மாறாமல் ஆனால் அடாப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் டிசைனே அப்படி. ஆனால் மனிதன் அப்படி அல்லன். இவனுக்கு எது மாறாது? காதால் தான் கேட்க வேண்டும், கண்ணால் தான் பார்க்க வேண்டும், வாயால் தான் பேச வேண்டும். அது மாறாது. அது தவிர பல விஷயங்களும் மாறித்தான் தீரும். மாறுவதுதான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ரசிக்கும் தன்மையே கொடுக்கிறது. எல்லாம் ஒரே மாதிரி அச்சடித்தா போல இருந்தால் என்ன ரசனை? அதனால் பேச்சு, சிரிப்பு எல்லாவற்றிலேயும் முன் தலைமுறையைப் போலவே நான் இருக்கிறேன். யாரிடம் கற்றேனோ அவரை போலவே பாடுவேன், பேசுவேன். அதை போல் அநேகமாக இருக்க மாட்டார்கள், எதிர்பார்க்கவும் கூடாது. இருந்தாலும் எடுபடாது, ரொம்ப ரசிக்காது. அவரவருடைய தனித்தன்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும், யாராக இருந்தாலும். அது நல்ல தன்மையாக இருக்க வேண்டும். அதுவரைதான் எதிர்பார்ப்பு இருக்கும். பகவானுடைய சிருஷ்டியே அப்படிப்பட்டதுதான்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.